வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழ் பாடம். எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இன்னைக்கு நாம இரண்டாம் பருவத்தில் இயல் மூன்றுல காலம் உடன் வரும் அப்படிங்கிற கதை பார்க்க போகிறோம். நுழையும் முன் உழவும் நெசவும் பழந்தமிழர் வாழ்வோடு பின்னி பிணைந்தவை. உழவு அப்படின்னா என்னது? விவசாயம். விவசாயத்தின் மூலம் நமக்கு தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் கிடைக்குது. அதனால அந்த உழவு தொழிலானது மக்களின் பசியை போக்குகிறது. சரி, நெசவுனா என்னது? நெசவு தொழில். நெசவு தொழில்னா என்னது? துணி நெய்தல் இல்லையா? அந்த நெசவு தொழில் மூலம் தான் நமக்கு வந்துட்டு வண்ண வண்ண உடைகள் கிடைக்குது இல்லையா? அப்போ நெசவு மக்களின் மானம் காக்கிறது. அவ நெசவு தொழிலாளர்கள் இரவு பகல் என்ற பேதமின்றி உழைக்கக்கூடியவர்கள். அவ்வாறு அவர்கள் வியர்வை சிந்தி உழைத்தவையே நாம் அணியும் வண்ண உடைகள். நெசவு தொழிலாளரின் வாழ்வை விளக்கும் கதை ஒன்றை அறிவோம். இந்த நெசவு தொழிலாளர்கள் வந்துட்டு இரவு பகல் எந்த நேரமும் அவங்க வந்துட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு டைம் லிமிட் இருக்கும். இந்த நேரத்துக்குள்ள சரக்கு அனுப்பணும், இவ்வளவு துணிகளை அனுப்பணும் அப்படின்ட்டு. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தூங்க மாட்டாங்க, களைப்பாக மாட்டாங்க, உழைத்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை பற்றிய ஒரு கதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த கதையை எழுதிய ஆசிரியரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவக்குமார் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கன்னிவாடியில் பிறந்தவர். இந்த ஆசிரியர் பேர் என்ன? கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவக்குமார். இவர் சிறந்த சிறுகதை புதின எழுத்தாளர். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர். கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை முதலிய நூல்களை எழுதியுள்ளார். அவர் எழுதிய சிறுகதைகளில் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. இதுதான் கைத்தறி கருவி. இந்த கைத்தறி கருவியில பார்த்தீங்கன்னா இந்த நீளமான நூல்கண்டுகள் இருக்கு இல்லையா, இதை வந்து பாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நீளமான நூல்கண்டுகளுக்கு நடுவுல குறுக்கால வந்துட்டு ஒரு எலி மாதிரி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும் ஒரு நூல்கண்டு. அதற்கு பேர் என்னன்னா தார் போடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அப்புறம் வந்துட்டு இந்த துணியில போடக்கூடிய டிசைன்ஸை வந்துட்டு ஜக்கு காடுகள் அப்படிங்கிற ஒரு கருவி இருக்கும். அதன் மூலம் தான் வந்துட்டு நமக்கு தேவையான டிசைனை போடுவாங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைத்தறி கருவிகள் வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா மெஷின்ஸ் நிறையா வந்துருச்சு. அதனால இந்த கைத்தறி தொழிலும் சரி, கைத்தறி தொழிலாளர்களும் சரி மிக நலிவடைந்த நிலையில இருக்காங்க. இவங்களை காக்க வேண்டியதும் இந்த தொழிலை வந்துட்டு அழியாமல் பாதுகாக்க வேண்டியதும் நமது கடமை, அரசின் கடமை கூட. சரி, இப்போ நம்ம இந்த கதை என்னன்னு பார்க்கலாம்.
இந்த கதையில பார்த்தீங்கன்னா அனந்திகா நிறுவனம் அப்படிங்கிற ஒரு பெரிய நிறுவனம். அந்த நிறுவனம் வந்துட்டு சுற்றி உள்ள ஊர்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெசவு கம்பெனிகளுக்கு என்னென்ன சரக்கு வேணும், என்னென்ன துணி வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிடுவாங்க. அந்த துணிகள் வந்துட்டு இத்தனை நாளுக்குள்ள எங்களுக்கு வந்து சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டேட்டு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த சின்ன சின்ன நெசவு கம்பெனி எல்லாமே வந்துட்டு இரவு பகல் பாராம தனக்கு கொடுத்த ஆர்டர் இருக்கு இல்லையா, அந்த துணிகள் எல்லாமே நெய்யணும். நெஞ்சு என்ன பண்ணணும், லாரிகளில் இந்த அனந்திகா நிறுவனத்துக்கு அனுப்பி வைக்கணும். அனந்திகா நிறுவனம் அதெல்லாம் செக் பண்ணி சரி பண்ணி பேக் பண்ணி தூத்துக்குடி துறைமுகத்தில் கொண்டு போய் கண்டெய்னரில் ஏற்றிடுவாங்க. அங்கேருந்து அந்த சரக்குகள் வந்து இந்தியாவினுடைய பிற பகுதிகளுக்கோ இல்லை வெளிநாடுகளுக்கோ அனுப்பப்படும். இதுதான் வந்துட்டு அந்த அனந்திகா நிறுவனத்துடைய அந்த எப்பவுமே நடக்கக்கூடிய ஒரு ஒரு செய்முறை. அப்படி ஒரு காலகட்டத்தில் அப்படி ஒரு காலகட்டத்தில் அனந்தியா நிறுவனத்துக்கு இப்போ துணிகளெல்லாம் வந்து சேரணும். அனந்தியா நிறுவனத்தில் அந்த வேலை பார்க்கக்கூடியவர் எல்லா சின்ன சின்ன கம்பெனிகளுக்கும் ஃபோன் பண்ணி நாளை கழிச்சு சரக்கு அனுப்பணும், துணிகள்லாம் வந்துடணும் வந்துடணும்னு சொல்லி ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி வெள்ளக்கோயில் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய தினேஷ் டெக்ஸுக்கு அதே மாதிரி ஃபோன் பண்ணி சரக்கு ரெடி ஆயிடுச்சா, வேகமா வந்துடணும் அப்படின்னு ஃபோன் பண்றாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆரம்பிக்கக்கூடிய கதை தான் இந்த கதை. இப்போ நம்ம கதை என்னன்னு பார்க்கலாம். நாளை மறுநாளுக்குள் லாரி பிடித்து சரக்கை ஏற்றி தூத்துக்குடி துறைமுகத்தில் சேர்க்க வேண்டிய நிர்பந்தம். நிர்பந்தம்னா என்னது? கட்டாயம். அனந்திகா நிறுவனத்துக்கு இன்னும் மிச்சம் மீதிகளாக வரவேண்டிய துணிகள் தறிகளில் இருந்தன. இவற்றை சேகரிக்க பள்ளிப்பாளையம், மொங்கநல்லாம்பாளையம், வெள்ளக்கோயில் இப்படி பல இடங்களுக்கு நேரில் ஆட்கள் சென்றனர். ஆட்கள் அவசியமில்லை எனும் இடத்துக்கு தொலைபேசி அழைப்புகள். வெள்ளக்கோயில் தினேஷ் டெக்ஸில் தொலைபேசி மணி ஒலித்தது. சுப்பிரமணி போனை எடுத்தான். அனந்தியா நிறுவனத்திலிருந்து போன் வருது. எங்க? வெள்ளக்கோயில் தினேஷ் டெக்ஸுக்கு போன் வருது. போனை வந்து அந்த தினேஷ் டெக்ஸினுடைய முதலாளி சுப்பிரமணி போன் எடுத்தார். போனை எடுக்கிறாரு. அனந்தியாவிலிருந்து பேசுறவங்க அப்படிங்கிறாங்க. நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள லாரியில ஏத்தணும், சீக்கிரமா முடிங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிறாரு. இங்க பார்த்தா சுப்பிரமணிக்கு வேலைக்கு ஆள் இல்லை. அதான் சொல்றாரு, இங்கே பாவு பிணைக்க கூட ஆள் இல்லைங்க அப்படிங்கிறாரு. அங்கே அனந்தியா நிறுவனத்தில் அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. ஏனுங்க, நம்ம சிரமம் தெரியாதவராட்டம் புதுசாக பேசுறீங்க, எப்படியாச்சும் ஓட்டி வச்சிருங்க, நாளைக்கு ரெண்டு மணிக்கு நம்ம டெம்போ உங்கள் பட்டறையில் நிற்கும், ஏற்றி அனுப்ப வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்னு ஃபோனை வச்சுட்டார். பாருங்க, தொலைபேசி தொடர்பு துண்டிக்கப்பட்டது. கூடவே உற்சாக நரம்புகளும் துண்டித்தாற் போல் இருந்தது சுப்பிரமணிக்கு. நேரம் இப்போது இரவு பதினொன்று. பதினோரு மணிக்கு ஃபோன் வந்து நாளைக்கு டெம்போ வரும், நீங்கள் சரக்கை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி அனந்தியா நிறுவனத்திலேருந்து ஃபோன் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் இங்கே சுப்பிரமணிக்கு வேலைக்கு ஆள் இல்லை. ஏன் வேலைக்கு ஆள் இல்லை பாருங்க. பாவு பிணைக்க ரங்கன் இருந்தால் பரவாயில்லை, முந்தா நாள் மனைவியோடு மாமனார் ஊருக்கு போய்விட்டான், இப்போது என்ன செய்வது? ரங்கன் எப்பயுமே அங்கே இருப்பான், அவன் வந்துட்டு மனைவியோட ஊருக்கு போயிட்டான். உள்ளே நான்கு தறிகள் ஓடிக்கொண்டிருந்தன. மாணிக்கம் ஓட்டுகிற தறியில் சற்று நேரத்தில் பாவு தீர்ந்துவிடும். மிச்சம் கொஞ்சம் நூல் வைத்து அடுத்த பாவை பிணைத்து விட்டால் நாளைக்குள் ஓடி அடைந்துவிடும். பாவு பிணைக்க ஆள் வேண்டும். இப்போது நண்பன் ரகுவின் குமரன் டெக்ஸில் யாராவது இருப்பார்கள். இம்மாதிரி அவசர காலத்துக்கு ஆபத் பாந்தவன் ரகுநாதன். இப்போ பாவு பிணைக்கிறதுக்கு ஆள் வேணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பன் ரகுநாதன் அவர் வந்துட்டு இதே மாதிரி குமரன் டெக்ஸ்னு ஒன்று வச்சிருக்காரு. சரி, அங்கே போய் யாராவது ஆள் இருக்காங்களான்னு கேட்கலாம். ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ரகுதான் நம்மளுக்கு உதவுவான். அதான் ஆபத் பாந்தவன், அதாவது ஆபத்தான சூழ்நிலைகளில் உதவுவனத்தை ஆபத் பாந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளத்தையும் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ரகு உதவுவான், ரகுட்ட போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சுப்பிரமணி முடிவெடுக்கிறாரு. பாவு பிணைக்க இரண்டு ஆளாக கிடைத்தால் வேலை விரைவில் முடியும். அதைவிட ஆள் தேடி அஞ்செட்டு கிலோமீட்டர் போகவும் வேண்டி வரலாம். வெளியே குளிர் வேறு தாக்கி கொண்டிருக்கிறது. கார் தான் நல்லது. காரில் போகையில் அவனுக்கு பாட்டு கேட்கக்கூட தோணவில்லை. தேவைகளின் அவசர பதற்றம் கடல் தாண்டி இங்கு வரை தாக்கி கொண்டிருக்கிறது. தறியின் வாசலிலேயே நின்று கொண்டிருந்த ரகுவை பார்த்து காரிலிருந்து இறங்கிக் கொண்டே, நீயும் வீட்டுக்கு போகலையா என்றான். அங்க பார்த்தா அந்த தொழிற்சாலை வாசலே ரகு நின்றுகிட்டு இருக்காரு. அப்ப சுப்பிரமணி இறங்கி கார்ல இருந்து இறங்கி போய் நீயும் வீட்டுக்கு போகலையா அப்படின்னு கேட்டாரு. ரகு விரக்தியை வென்ற புன்னகையோடு. அங்க ரகுவுக்கும் வேலை முடியல, தறி ஓடிக்கிட்டு இருக்கு. எங்க போறது, கடவுள் நம்மளை தூங்குறதுக்கா படைச்சிருக்கான், என்ன சோழியா இப்ப வந்த, நீ ஒன்னும் சும்மா வரமாட்டியே அப்படின்னு ரகு கேட்டோடனேவும், பாவு பிணைக்க ஆள் வேணும், உடனடியா யாரையாவது அனுப்பு, இங்க யாரு இருக்காங்களா அப்படின்னு சுப்பிரமணி கேட்கிறாரு. இங்க ஒருத்தர் இல்லையே அப்படின்னு ரகு சொல்றாரு.
சுப்பிரமணியின் முகம் சோர்ந்து விழுவதை பார்த்துவிட்டு ரகு, உனக்கு மாயழகு தெரியுமா, இங்கே தறி ஓட்டுற ஆளு என்று கேட்டான். ஆமா, தெக்கத்திக்காரன். ஆ, அந்த ஆளும் சம்சாரமும் வீட்டில் தான் இருப்பாங்க, நான் சொன்னேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போ, சம்பளம் சேர்த்து போட்டு கொடுத்துடு. திடுதுப்புன்னு இப்போ நடுராத்திரில போய் பேய்களும் கூட தூங்கும் இந்த நடுராத்திரில போய் புதிய ஒரு பெண்ணை வேலைக்கென கூப்பிடுவதை குறித்து சுப்பிரமணி தயங்கினான். அப்போ ரகு என்ன சொன்னாரு? மாயழகு, அதே மாதிரி மாயழகனுடைய சம்சாரமும் இங்கே பக்கத்தில் இருக்காங்க, அவங்க பாவு போடுவாங்க, போய் கூப்பிடு அப்படின்னாரு. சுப்பிரமணிக்கு என்னன்னா நடுராத்திரி இல்லையா, ஃபோன் வந்தப்போ பதினோரு மணி, இப்போ பதினொன்றரை பதினொன்னே முக்கால் ஆச்சு, எப்படி கூப்பிடுறதுன்னு தயங்குறாரு. ஒன்று ரகு சொன்னாரு, உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா? அவங்க வந்தாலும் நீ விடமாட்ட போல இருக்கே ரகு முறைத்தான். இப்போ இங்க வேலை இல்லைன்னா நானே வந்துருவேன், மாயழகு கிட்ட ரகு சொன்னார்னு சொல்லு, அனுப்பி வைப்பாப்புல, அனுப்பி வைப்பாப்படி, அந்த பேச்சு வழக்கு அனுப்பி வைப்பாப்படி அப்படின்னு ரகு சொன்னோன்னேவும் அந்த வீட்டு முகவரியை வாங்கிட்டு சுப்பிரமணி கார்ல கிளம்பிட்டாரு. மாயழகுவின் வீட்டை கண்டுபிடித்து சுப்பிரமணி கதவை தட்டினான். மாயழகுதான் கதவு திறந்தான். கண்களை இடுக்கி பார்த்து விட்டு பின் புன்னகைத்தான். இப்ப சுப்பிரமணி சொன்னாரு, பாவு பிணைக்கணும்பா, ரொம்ப அவசரம், எங்க பட்டற ஆளு ஊருக்கு போயிட்டான், வேற வழியே இல்லை, உங்க ஓனரை பார்த்தேன், அவர் தான் சொன்னாரு உன் சம்சாரம் பாவு பிணைக்குமாம்ல. உடனே மாயழகு, அவ்வளவுதானுங்களா, இதான் எழுப்புறேன் என்றவாறு அவளை நோக்கி திரும்பினான். அங்க பார்த்தா மாயழகு சம்சாரம் ஒச்சம்மா வந்து தன்னுடைய குழந்தையோட நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஒச்சம்மா மூச்சுக்காற்றை தவிர உலகின் சகல தொடர்புகளையும் துண்டித்தாற் போல தூங்கி கொண்டிருந்தாள். அவளது தூக்கத்துக்காக சரக்கு கப்பல்கள் காத்து நிற்பதில்லை. மார்போடு அணைந்து இரண்டரை வயது குழந்தை தூங்கி கொண்டிருந்தது. ஏன்னா அந்த அவங்க சம்சாரம் பகலெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க, வேலை பார்த்துட்டு வந்து இரவு சாப்பிட்டுட்டு படுத்திருக்காங்க இல்லையா, அந்த களைப்புல நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சுப்பிரமணி வந்து பாவு போடுறதுக்கு ஆள் வேணும்னு கேட்டு வந்துட்டாரு. உடனே மாயழகு எழுப்புறாரு மனைவியை, ஏ ஒச்சு எந்திரி புள்ள என அவளை எழுப்பினான். கண்ணை கசக்கி கொண்ட நான்காம் வினாடியில் எந்திரிச்சா, வாங்கன என்றாள் சுப்பிரமணியை பார்த்து. அடுத்த இரு வினாடிகளில் மாயழகை பார்த்தாள். அவளது கண்கள் இவர்கிட்ட ஏதும் கடன் வாங்கியிருக்கியா என்கின்றன. ஏன்னா இந்நேரம் நைட்டில் ஆள் வந்திருக்கு, ஏதாவது கடன் கிடை வாங்கிக்கிற மாதிரி பார்க்குறாரு. உடனே மாயழகு ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாவு பிணைக்க கூட்டிகிட்டு போக வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோடனே ஒச்சம்மா கையில் நீர்ச்சொம்புடன் எழுந்து வெளியே சென்றாள். முகம் கழுவி கொண்டு வரும்போது சற்றே மலர்ச்சியாக தெரிந்தாள். உடனே ரெடி ஆயிட்டா.
இல்லையா? அதுதான் நெசவாளர்கள். உடனே போய் முகத்தை கழுவுனா கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடியாகி வந்துட்டா. கார்ல வந்தீங்களா என கேட்டவாறு குழந்தையை தூக்கி கொண்டு வெளியில் இறங்கினாள். குழந்தை தூங்கிட்டு இருந்துச்சு இல்லையா, டக்குன்னு குழந்தைய தூக்கிட்டு வெளியில வந்துட்டா. இப்போ சுப்பிரமணி மாயழகை பார்த்து, மாயழகு வர்றாப்படியா என்றான். மாயழகு நீ வர்றியாப்பா அப்படின்னு கேட்குறான். நான் எதுக்குண்ணே காவலா, காலை மொதல் ஷிஃப்ட்டுக்கு போகணும், நீங்க கொண்டு வந்து விட்டுருங்க அது போதும். மாயழகு காலையில் ஒரு மொதல் ஷிஃப்ட்டுமாங்க, அது அஞ்சு மணியோ இல்லை ஆறு மணியோ அப்படி இருக்கும், அதில் நான் போகணும், நீங்கள் வந்துட்டு என்னுடைய மனைவிக்கு வேலை முடிஞ்சுன்னா வந்து வீட்டில் வந்து இறக்கி விட்டுருங்கண்ணே அப்படின்னு மாயழகு சொல்லிட்டாரு. ம் என்றவாறு சுப்பிரமணி வெளியே வந்து காரின் பின்கதவை திறந்து ஒச்சம்மாவை உட்கார வைத்துவிட்டு காரை கிளப்பினான். தனது பட்டறைக்கு சுப்பிரமணி காரை செலுத்தினான். தறிப்பட்டறைக்குள் நுழைகிற நேரம். இரண்டாம் நம்பர் தறி ஓடி முடிந்து ஒன்றரை மீட்டர் நூலை மிச்சம் வைத்திருந்தது. இனி அதே நூலின் பாவை பிணைத்து தொடர்ந்து ஓட்ட வேண்டியதுதான். பாவு பீமிலிருந்து செல்கிற இந்த நாலாயிரம் நூல்கள் பெரிய இசைக்கருவியின் தந்திகள் போல் உள்ளன. இத்தனை தந்திகளிலிருந்தும் டக் டடக் என ஒற்றை தறி சத்தம்தான். தறி முகப்பில் ஊடு பாவாக நூல் கோத்துக்கொண்டு எலி மாதிரி தார்கதிர் ஓடினால் நூல்களுக்கு துணி வடிவம் வந்துவிடும். நம்ம ஆரம்பத்துல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த அந்த நீளமான நூல் பாவுகள் இல்லையா, அது ஓடிக்கிட்டு இருக்கும். அதுல வந்துட்டு ஊடு பாவாக நூல் கோத்து கொண்டு எலி மாதிரி அந்த தார்கதிர் ஓடும். ஓடுனா நூல்களுக்கு துணி வடிவம் வந்துவிடும். துணியின் டிசைனை தறிக்கு மேலே வெட்டி வெட்டி நகரும் ஜக் காடுகள் தீர்மானிக்கும். பழைய வெற்று பீமை கழற்றிவிட்டு புதிய பாவு பீமை தறிப்பையன்கள் உதவியோடு சுப்பிரமணி பொருத்தினான். ஒச்சம்மாவுக்கு வேலை துவங்க இருந்தது. குழந்தை தோளில் தூங்கிக் கொண்டிருந்தது. சுவரோரமாக ஒரு பெட்ஷீட்டை தேடி விரித்து அதில் குழந்தையை படுக்க வைத்தாள். தறிச்சத்தில் கூட விழிக்காத குழந்தை தாயின் அருகாமை தவறியதும் சினுங்கியது. சில களி நூல்களை எடுத்து அதன் விழா பகுதியில் வைத்தாள். அதன் மீது கை போட்டு குழந்தை அமைதியானது. அந்த உள்ள அந்த தொழிற்சாலைக்குள்ள வந்தாங்க இல்லையா, டக் டடக் டக் டடக் அப்படின்னு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. குழந்தை எந்திரிக்கவே இல்லை. ஆனா பெட்ஷீட்டை விரிச்சு குழந்தைய அந்த கீழே படுக்க வச்ச உடனே குழந்தை என்னாச்சு, சினுங்குச்சு, அழுதுருச்சு. அத அந்த சத்தத்துல கூட குழந்தை வந்து எந்திரிக்கல. ஆனா தாயினுடைய அருகாமை தவறியதும் சினுங்கியது அப்படின்னு எழுதியிருக்காரு. அதுதான் வந்துட்டு அந்த தாய்க்கும் குழந்தைக்குமான ஒரு உறவு. அப்போ என்ன பண்ணாங்க, சில களி நூல்களை எடுத்து, களி நூல்னா அந்த மிஞ்சி இருக்கும் இல்லையா, எஞ்சி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான அந்த நூல்கள் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதனுடைய விழா பகுதியில் வச்சா அப்போ அதன் மீது கை போட்டு குழந்தை அமைதியானது, தூங்க ஆரம்பிச்சிருச்சு. தறியின் அருகே வந்து ம் தறியின் அருகே வந்து நூல்களை முடிச்சிட்டு முடிச்சு போடுறாங்க. இணைக்க ஆரம்பித்தாள் ஒச்சம்மா. அவளுக்கு சொந்த ஊர் உசிலம்பட்டி பக்கம் உள்ள கிருஷ்ணாபுரம். சீமை கருவேல முட்கள் அதிகம் உள்ள ஊர். மாயழகு கோம்பை தொழுவுக்காரன். கோம்பை தொழுவென்றால் அது வெள்ளிமலை அடிவாரத்தில் இருக்கிறது. வருச நாட்டு மலை தொடர்ச்சி, கண்டமனூர் எல்லை தாண்டி போக வேண்டும். இப்ப பார்த்தா மாயழகு எந்த ஊரு, ஒச்சம்மா எந்த ஊரு, அதை பத்தி சொல்றாங்க. மாயழகு வந்துட்டு கோம்பை பக்கம். கோம்பை எங்க இருக்கு? வருச நாட்டு மலையினுடைய தொடர்ச்சியில கண்டமனூர் எல்லை தாண்டி வெள்ளிமலை அடிவாரத்துல இருக்கு. சரி, ஒச்சம்மா வந்து உசிலம்பட்டி. அந்த உசிலம்பட்டியில பார்த்தா சீம கருவேல முட்கள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஊரு அப்படின்னு சொல்றாரு. அங்கிருந்துதான் மூன்று மாவட்டங்களை தாண்டி மாயழகு வெள்ளக்கோயிலுக்கு தறி ஓட்ட வருவான். கொஞ்சம் காசு பிடித்ததும் கோம்பை தொழுவுக்கு போய் சுற்றி கொண்டிருந்து விட்டு வருவான். அப்படி தனது ஊரில் இருந்தபோதுதான் ஒச்சம்மாவுடன் முடிச்சானது. முடிச்சானதுன்னா என்னது? திருமணமானது. எதிர்கால நலன்களை எடுத்து பேசி வெள்ளக்கோயிலுக்கு குடும்பத்துடன் வரச் செய்தான். வீடு முதலான ஏற்பாடுகள் முடித்தபின் மாயழகுக்கு இது பரவாயில்லையே என்று தோன்றியது. ஆனால் வெள்ளக்கோயில் வந்த அன்று ஒச்சம்மா அழுத அழுகை இருக்கிறதே, தினம் ஒரு மரத்தின் கீழ் அடுப்பு பற்ற வைக்கிற நாடோடி பிழைப்புதானா நம்முது என விம்மிவிட்டாள். ஆயினும் இனியும் இடம் மாறினால் தான் பிழைக்க மாட்டோம் என்பதாக அவளுக்கு பட்டது. இந்த பகுதியின் வேலிகள், வீடுகள், நாகரிகம், குறிப்பாக உணவு பழக்கம் எல்லாமே வியப்பை தந்தன அவளுக்கு. ஏன்னா ஒச்சம்மா வந்து உசிலம்பட்டி பகுதியில பிறந்தவ, வளர்ந்தவ, வாழ்ந்தவ. இங்க உள்ள இந்த பழக்கம் வழக்கம் வந்து அவளுக்கு பிடிபடலை. ஆனாலும் வேற வழி இல்லை இல்லையா, கல்யாணம் ஆயிருச்சு, வந்துட்டோம், இங்கேதான் நம்ம வாழ்ந்தாகணும் அப்படின்னு முடிவுக்கு வர்றா. ஆனாலும் அந்த பேச்சு வழக்கு கூட இங்க வித்தியாசமா இருக்கு. ஒச்சம்மா வெஞ்சனம் இல்லாமல் சாப்பிட முடியாது என்றால், இங்குள்ள பெண்கள் வெஞ்சனம், ஓ பொரியலா, பொரியல் இல்லாம சாப்பிடலாம், தயிரோ மோரோ இல்லாம தான் சாப்பிட முடியாது என்றார்கள் இல்லையா. உசிலம்பட்டி பக்கம் வெஞ்சனம்னு சொல்லுவாங்க. நம்ம பொரியல் கூட்டு அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதை வெஞ்சனம். உணவு, காற்று, நீர், ஒப்பனை எல்லாமும் மாற வேண்டியிருந்தது. தறித்தொழில் இயந்திர நேர்த்தி அதிகம் கொண்டது. நுட்பங்களுக்கு மூளையை செலவிட தேவையில்லை. ஆனால் பிசகாமல் ஒரே மனசாக நேரம் செலவிட்டாக வேண்டும். பாவு பிணைத்தல், ஒடியெடுத்தல், கோன் போடுதல் எல்லாம் சில மாதங்களில் ஒச்சம்மா கற்றுக்கொண்டாள்.
தறிதான் ஓட்ட தெரியாது. தொழிலில் தறி ஓட்டுகிற பெண்களும் இருக்கிறார்கள். விமானமே ஓட்டுகிறவர்கள் தறி ஓட்ட மாட்டார்களா என்ன? தன் குழந்தையின் கல்வி பற்றி இப்போதே கவலை வந்துவிட்டது. தன் பையன் தார் போடுகிற பையனாக மாறுவதை அவளால் சகிக்க முடியாது. அந்த கைத்தறியில் இருக்கக்கூடிய ஒரு வேலைதான் வந்துட்டு அந்த தார் போடுதல். அங்கே அந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் அந்த தார் போடுற வேலையில பார்ப்பாங்க. அப்படி ஒரு பையனா நம்ம பையனும் ஆயிடக்கூடாது. தம்மை போல வந்தேறிய சக குடும்பங்களை கவனித்துத்தான் வருகிறாள். அடிக்கடி ஊர் மாறினால் குழந்தைகள் படிப்பு போச்சு. பக்கத்து வீட்டு ராமாயி அக்கா மகனுக்கு வயசு பதினாலு. ஆ ஆ தெரியாது. பாவு பிணைத்தலினூடே அவள் குழந்தையை பார்த்து கொள்கிறாள். அவளது பூங்கனா படுத்திருக்கிறது. உன்னை நிச்சயம் பள்ளியில் சேர்த்து படிக்க வைப்பேன் என்று மனத்துக்குள் சொல்லிக் கொண்டாள். சட்டென பாவு பிணைப்பதை நிறுத்திவிட்டு குழந்தையை நோக்கி நடந்தாள். வேலை பார்த்துட்டே இருக்கா. திடீர்னு அப்படியே குழந்தையை நோக்கி போறா. அவ போனோடனே குழந்தை அழுக ஆரம்பிக்குது. ஏன்னா குழந்தை இவளுக்கு தெரியுது குழந்தைக்கு பசிக்க போகுது, இப்ப அழுதுரும் அப்படின்ட்டு தெரியுது. அதான் குழந்தையை நோக்கி நடந்தாள். குழந்தை அழ ஆரம்பித்தது. மழலையின் பசி தாய் அறிவாள். குழந்தையை தூக்கி கொண்டாள். தறிக்கு வெளியில் வந்து இருள் நிழல் தேடி போய் அமர்ந்து பாலூட்டினாள். குழந்தை அப்படியே தூங்கிவிட்டது. அவள் தூங்க முடியாது. அவளுக்கு வேலை இருக்கு இல்லையா? அவன் குழந்தை தூங்கிருச்சு, ஆனால் அவள் தூங்க முடியாது அப்படின்னு கதாசிரியர் சொல்றாரு. திரும்ப உள்ளே எடுத்து வந்து கிடத்தினால் குழந்தை ஒரு விதமாக பிறை வடிவத்தில் கிடந்தது. ஒச்சம்மா நூல் பிணைவதன் வேகம் மங்குவதை சுப்பிரமணி உணர்ந்தான். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மணி ஆயிருச்சு. ஒச்சம்மா கொஞ்சம் களைப்பாயிட்டா. சுப்பிரமணி அதை கவனிச்சிட்டாரு. அவன் எல்லாவற்றையும் பார்த்துத்தான் ஆக வேண்டும். தார் போடுகிற பையனை பார்த்து, டே முருகா இங்கே வா என்று அழைத்தான். இருபது ரூபாயை கொடுத்ததும் எல்லோருக்கும் அவன் தேநீர் வாங்கி வந்தான். ஒச்சம்மா தேநீரை வாங்கி பருகினாள். பின் பழைய வேகத்தோடு நூல் பிணைக்க தொடங்கினாள். வேலையும் முடிந்து விட்டது. இரவும் விடிந்து விட்டது. அந்த தறிக்கான மாணிக்கத்தை கூப்பிட்டு சுப்பிரமணி டீ பீடின்னு அடிக்கடி போகாம இதை சீக்கிரமா முடிக்கணும் என கட்டளை வடிவத்தில் கேட்டுக்கொண்டான். ஒச்சம்மா குழந்தையை தூக்கி கொண்டு சுப்பிரமணி அருகில் வந்தாள். சுப்பிரமணி இரட்டை சம்பளத்துக்கான தொகையை அவளிடம் தந்தான். அப்போ இப்போ இரநூறுவான்னு வைங்க, அந்த இரவுல வந்து சொன்னோன்னே வந்தாங்க இல்லையா, நானூறு ரூபா கொடுத்தாரு. அதான் இரட்டை சம்பளத்துக்கான தொகையை அவளிடம் தந்தான். அவளது கண்கள் திளைப்பிலும் திகைப்பிலும் ஒரு கணம் ஒளிர்ந்தன. தனது எதிர்காலமே தனது எதிர்காலமே போல் அந்த ரூபாய் தாள்களை வலது கையில் இறுக்கிக் கொண்டாள். வலது கையில் இறுக்கிக் கொண்டாள். சுப்பிரமணி கொண்டு வந்து விட்டுறேன் என்று காருக்கு நடக்க அவள் பின்னால் நடந்தாள். அவன் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து இருபது வினாடிகள் கண்களை மூடிக்கொண்டான். இந்த இரவுக்கும் பகலுக்குமான இடைவெளியை இப்போது பிரித்து விடுவது போல இருந்தது இந்த செயல். பின் அடக்கமாக சோம்பல் முறித்துவிட்டு காரை கிளப்பினான். ஆங்காங்கே டீ கடைகள் விழித்து டேப் சத்தம் கேட்கவும் பாட்டு போடலாமே என தோன்றி டேப்பை போட்டான். செம்மாண்டம்பாளையத்தில் அவளது வீடு வந்தாயிற்று. கார் சத்தம் கேட்டு மாயழகு வெளியே வந்தான். ஒச்சமாலை இறக்கி விட்டு விட்டு அப்படியே போக எண்ணியிருந்த சுப்பிரமணியை டீ சாப்பிட்டுத்தானே போகணும் என வற்புறுத்தி மாயழகு இறங்க வைத்து விட்டான். பிறகு தூக்குச்செம்பை எடுத்துக்கொண்டு தேநீர் கடைக்கு ஓடினான். ஒச்சம்மா எந்த புள்ளியில் துவங்கினாள் என தெரியாதபடி வீட்டு காரியங்களில் முனைந்து விட்டாள். இப்போ இரவு வேலை முடிந்தது. சுப்பிரமணி ஒச்சம்மாளை கார்ல ஏத்திக்கிட்டு வீட்டில் கொண்டு வந்து இறக்கி விட வந்தாரு. அங்க முதல் ஷிஃப்ட்டுக்கு மாயழகு கிளம்பிக்கிட்டு இருந்தான். கார் வர்றதை பார்த்தோன்னேவும் என்ன பண்ணான், அண்ணா வாங்கண்ணே டீ சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு கட கட கடன்னு டீ கடைக்கு ஓடுனான். இவ என்ன பண்ணா, குழந்தைய கொண்டு வந்து படுக்க வச்சுட்டு எல்லாம் வாசல்லாம் கூட்டி பெருக்கிட்டு அங்கே பாத்திரமெல்லாம் இருந்துச்சு அதெல்லாம் கழுவ ஆரம்பிச்சு, வேணா மாயழகு டீ வாங்கிட்டு வந்து டம்ளர்லாம் வேணும் இல்லையா, அதெல்லாம் கழுவி அவள் வீட்டு வேலையில இறங்கிட்டான். அதாவது அந்த நெசவாளருடைய வாழ்க்கையை பார்த்தீங்களா, பகலெல்லாம் வேலை பார்த்துட்டு வந்தா இரவு மறுபடியும் வேலைக்கு போயிட்டா வந்து மறுபடியும் வீட்டு வேலைகளில் இறங்க ஆரம்பிச்சிட்டா. அடுத்தது குழந்தைக்கு பசிக்கும், பால் கொடுக்கணும், இட்லி கொடுக்கணும், காலை சாப்பாடு, அப்புறம் கணவன் முதல் ஷிஃப்ட் கிளம்புறாரு அவருக்கு சாப்பாடு கொடுத்து விடணும் இல்லையா, இந்த வேலைகளில் அவ இறங்க ஆரம்பிச்சிட்டா. அதான் போட்டிருக்காங்க, ஒச்சம்மா எந்த புள்ளியில் துவங்கினாலும் என தெரியாதபடி வீட்டு காரியங்களில் முனைந்து விட்டாள். குழந்தை இதற்குள் விழித்து விட்டான். உடனே குழந்தை முழிச்சிருச்சு. பயல் நேற்று படுத்த கூரையின் கீழ்தான் இன்றைக்கும் விழிக்கிறான். மாயழகு தேநீருடன் வந்து ஒச்சம்மாவுக்கும் சுப்பிரமணிக்கும் அவனே ஊற்றியும் கொடுத்தான். இது பாத்தீங்களா, பயல் நேற்று படுத்த கூரையின் கீழ்தான் இன்றைக்கும் விழிக்கிறான். அது நேத்து விளையாண்டுக்கிட்டு இருப்பான், அப்படியே தூங்கிட்டான். இப்ப காலைல விழிச்சு பாக்குறான், எங்க படுத்தமோ அங்கேயே படுத்துக்கிட்டு இருக்கான். நைட்டு வந்துட்டு அம்மா வந்துட்டு அவனை தூக்கிட்டு போனது, வேற ஒரு தொழிற்சாலையில வேலை பார்த்தது எதுவுமே பயலுக்கு தெரியாது இல்லையா. அதுதான் அந்த நெசவாளர்களுடைய வாழ்க்கை. இந்த ஒரு வரியில அழகா அதை குறிப்பிட்டிருக்காரு. பயல் நேற்று படுத்த கூரையின் கீழ்தான் இன்றைக்கும் விழிக்கிறான். இப்ப மாயழகு வந்துட்டாரு. வந்துட்டு ஒச்சம்மாவுக்கும் சுப்பிரமணிக்கும் அவரே வந்து டீ ஊத்தி கொடுக்குறாரு. ஏதாவது பேச வேண்டும் என்பதற்காக சுப்பிரமணி ரொம்ப கஷ்டம்தான் நம்ம தொழிலு என்றான்.
அப்போ அந்த காலை நேரம் சுப்பிரமணியம் களைப்பு, உச்சமாலும் களைப்பு, மா மாயழகு வேலைக்கு போகணும், என்ன பேசுறதுக்கான ஒரு இதே இல்லை. ஆனாலும் சுப்பிரமணியம் என்ன சொன்னார், ஏதாவது பேசணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டம் தான் நம்ம தொழில் என்றான். அப்படித்தானே இருக்கும் எல்லாமும், உங்களை நம்பித்தான் ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம், உங்களுக்கு நாங்க ஒத்தாசை, இப்படி ஏதும் அவசரம்னா சொல்லுங்கண்ணே, எங்களால் முடிஞ்சதை செய்யறோம் அப்படின்ட்டு மாயழகு அதை அவ்வளவு ஈஸியா இல்லையா, அப்படித்தானே வாழ்க்கை, இதுல என்னென்ன இருக்கு, கஷ்டப்படக்கூடாது, கஷ்டம் நினைக்கக்கூடாதுண்ணே அப்படின்னு ஒன்று சொல்றாரு. அதை அப்படியே அந்த சுப்பிரமணி அப்படியே அதை அதை எப்படி உணர்ந்தாருன்னு தெரியல. சரி வர்றேன் மாயழகு என்றவாறு காரில் ஏறினான். ஒச்சம்மா உள்ளிருந்து வந்து வாங்கண்ணே என்று விடையளித்து தலையாட்டினாள். சுப்பிரமணி எதிர்பாராதமாக டாட்டா டாட்டா என்று குழந்தையின் குரல் கேட்டது. சுப்பிரமணி டாட்டா டாட்டான்னு திரும்பி பார்த்தா குழந்தை டாட்டா டாட்டா சொல்லிக்கிட்டு இருக்கு. பதிலுக்கு தலையசைத்து விட்டு காரை கிளப்பினான். அப்போ இந்த கதையில பாத்தீங்கன்னா அந்த இவங்க வந்துட்டு கூலி தொழிலாளி, சுப்பிரமணி வந்துட்டு ஒரு ஓனரு, அந்த ரகுங்கிறவரு ஒரு ஓனரு, அதே மாதிரி அந்த அனந்தியா நிறுவனங்கிறது பெரிய தொழிற்சாலை. ஆனாலும் அந்த அனந்தியா நிறுவனத்துல உள்ள இல்லையா அந்த முதலாளியும் தூங்கலை. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன தொழிற்சாலை வச்சிருக்காங்க இல்லையா, சுப்பிரமணி மாதிரி ரகுநாதன் மாதிரி அவங்களும் தூங்கலை. அதே மாதிரி அந்த கூலி வேலை செய்யறாங்க இல்லையா, யாரு மாயழகு ஒச்சம்மா, இவங்களும் தூங்கலை. அந்த நெசவு தொழிலாளர்களின் வாழ்க்கை எவ்வளவு ஒரு உழைப்பு மிகுந்த வாழ்க்கை அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காகத்தான் இந்த கதை. அதனால எப்படி நாம வந்துட்டு விவசாயம் அழியக்கூடாது, விவசாயிகள் வந்து பாதுகாக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி இந்த நெசவு தொழிலும் அழிந்து விடக்கூடாது, இந்த நெசவாளர்களும் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுல நாம கொஞ்சம் தீவிரமாக இருக்கணும். புரியுதுங்களா? சரி, இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.